வணக்கம். பாவம், தீமை, ஒழுங்கு, சமாதானம்னு ரொம்ப ஆழமான சில தலைப்புகள்ல நீங்க அனுப்புன குறிப்புகளை இன்னைக்கு நாம அலசி ஆராய போறோம். உங்க நோட்ஸ்ல இருக்கிற முக்கியமான விஷயம் பாவம்னா என்ன, தீமைனா என்ன, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
அப்புறம் இந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வா ஒரு தெய்வீக ஒழுங்கு எப்படி முன்வைக்கப்படுதுங்கிறதையும் பார்க்க போறோம். இது ஒரு பெரிய தத்துவ பயணம் மாதிரி இருக்கு. ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. உங்க குறிப்புகள் ஒரு தெளிவான பாதையை காட்டுது.
சரி.
முதல்ல பிரச்சனை என்னன்னு சொல்லுது, அப்புறம் அதுக்கான தீர்வு என்னன்னு விளக்குது. சொல்லப்போனா பிரபஞ்ச அளவுல நடக்கிற குழப்பத்துக்கும் ஒழுங்குக்கும் இடையிலான ஒரு போராட்டத்தை பத்தி தான் நாம பேச போறோம்.
சரி. உங்க குறிப்புகள்ல ஆரம்பத்திலே என்னோட கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
பாவம்னா நாம செய்கிற ஒரு தப்புன்னு மட்டும் இல்லாம அது கடவுளுக்கு எதிரான ஒரு குற்றம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
அதுக்கு உதாரணமா பைபிள்ல வர்ற கெட்ட குமாரன் நான் பரலோகத்துக்கு விரோதமா பாவம் செஞ்சேன்னு சொல்றத குறிப்பிட்டிருக்கீங்க. இதுல பரலோகம்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்க ஒரு முக்கியமான மொழி மற்றும் கலாச்சார மாற்றம் நடந்திருக்கு.
ஓ, அப்படியா?
பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமத்துல யோசேஃபோ நான் எப்படி தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வதுன்னு கேட்பார். அங்க எபிரேய மொழியில நேரடியா தேவன்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா காலப்போக்குல யூத கலாச்சாரத்துல கடவுளோட பேரை நேரடியா உச்சரிக்க கூடாதுங்கிற ஒரு ஆழ்ந்த மரியாதை உருவாச்சு.
சரிதான்.
அதனால கடவுள்னு சொல்றதுக்கு பதிலா பரலோகம்ங்கிற வார்த்தைய ஒரு மாற்று சொல்லா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது கடவுள் மேல இருந்த பயபக்தியோட வெளிப்பாடு.
புரியுது.
அதனாலதான் லூக்கா எழுதின புதிய ஏற்பாட்டுல கெட்ட குமாரன் அப்படின்னு சொல்றார். ரெண்டு பேருமே சொல்ல வர்ற ஆன்மீக உண்மை ஒண்ணுதான். பாவம்ங்கிறது மனுஷங்களுக்கு எதிரா செய்யப்படுறதா இருந்தாலும் அதோட ஆணி வேர் கடவுளுக்கு எதிரான ஒரு செயல்பாடு தான்.
ஓ, அப்போ இது வெறும் வார்த்தை மாற்றம் இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கலாச்சார பின்னணி இருக்கு. சரி, இப்ப அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு வருவோம். உங்க குறிப்புகள்ல தீமை, அதாவது ஈவில் மற்றும் பாவம் சின், இது ரெண்டுக்கும் ஒரு தெளிவான வேறுபாடு காட்டப்பட்டிருக்கு.
ஆமா.
அதை விளக்க ஒட்டும் சேருன்னு ஒரு உவமையும் பயன்படுத்தியிருக்கீங்க. அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. தீமைங்கிறது தான் அந்த ஒட்டும் சேர். அதுதான் ஆதாரம்.
ஆதாரம்னா?
கடவுளோட நன்மை, நீதி, ஒழுங்குன்னு எதுவெல்லாம் இருக்கோ அதுக்கு எதிரான எல்லாமே தீமை தான். அது ஒரு கொள்கை, ஒரு சக்தி, ஒரு நிலை. ஆனா பாவம்ங்கிறது வேற.
தீமையில நாம பங்கெடுக்கிற செயல், நம்மளோட தேர்வு. இதுக்கு முன்னாடி நான் ரெண்டையும் ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க.
இந்த வேறுபாடு விஷயத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. உங்க குறிப்புகள்ல கடவுள் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தை தான் ஏதன் தோட்டத்துல வச்சார், பாவம் அறியத்தக்க மரத்தை இல்லைன்னு சொல்றது இப்ப புரியுது.
மிகச்சரியா.
தீமையை அறிந்து அதை தேர்ந்தெடுக்கிறது தான் பாவமா மாறுது.
மிகச்சரியா சொன்னீங்க. சேறு அங்கேதான் இருக்கு, ஆனா நாம அதுல இறங்கி நடக்கிற வரைக்கும் அது நம்ம மேல ஒட்டாது.
நாம அதை தேர்ந்தெடுக்கும் போதுதான் அது பாவமா மாறி நமக்கும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு உண்டாக்குது. ரோமர் 5:12 உங்க குறிப்புகள் மேற்கோள் காட்டுற மாதிரி பாவங்கிறது தீமைய மனித குலத்துக்குள்ள நுழையறதுக்கு ஒரு வாகனமா பயன்படுது.
பாவம் தீமை ரெண்டுமே குழப்பத்தை உருவாக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ கடவுளோட குணம் இதுக்கு நேர்மாறா இருக்கணும் இல்லையா?
ஆமா.
உங்க குறிப்புகள் கடவுளை ஒழுங்கு மற்றும் சமாதானத்தின் தேவன் அப்படின்னு வரையறுக்குது.
ஆமா, 1 கொரிந்தியர் 14:33 தேவன் கலகத்துக்கு தேவனாயிராமல் சமாதானத்துக்கு தேவனாயிருக்கிறார்னு ஸ்பஷ்டமா சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
இந்த ஒழுங்குங்கிற குணத்தை விளக்க உங்க குறிப்புகள் ஆதியாகமத்துல வர படைப்பின் கதைய ஒரு வரைபடமா காட்டுது.
ஓ.
கடவுளோட முதல் செயலே குழப்பமா இருந்த ஒரு நிலையில இருந்து ஒழுங்க உருவாக்குறது தான். இத ஒரு 4 படிநிலைகளா பார்க்கலாம்.
4 படிநிலைகளா? அது என்னென்ன?
முதா படி பிரித்தல், செப்பரேஷன். ஒளிய இருட்டிலிருந்தும் மேல இருக்கிற தண்ணிய கீழ இருக்கிற தண்ணியிலிருந்தும் பிரிச்சார்.
ஆஹா, எல்லைகளையும் வரையறைகளையும் உருவாக்குறது.
ஆமா, எது எது எங்க இருக்கணும்னு ஒரு கட்டமைப்பை கொடுக்கிறது. ரெண்டாவது படி செயல்பாடு, ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன்.
சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை உருவாக்கி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலையை கொடுத்தார். பகல் ஆள்றதுக்கு ஒண்ணு, இரவு ஆள்றதுக்கு ஒண்ணு, காலங்களை குறிக்கிறதுக்கு சிலதுன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கம், ஒரு செயல்பாடு நிர்ணயிக்கப்பட்டது.
சரி, பிரித்தல், செயல்பாடு. அடுத்த ரெண்டும் என்ன?
மூணாவது வகைப்படுத்துதல், கிளாசிபிகேஷன். தாவரங்களையும் விலங்குகளையும் அவரவர் ஜாதியின் படியே படைத்தார்னு வாசிக்கிறோம்.
ஆமாமா.
இது ஒரு வகைப்பாட்டியல் ஒழுங்கு. எல்லாத்தையும் ஒன்னா கலக்காம ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனித்துவமான அடையாளம், ஒரு வகை இருக்குன்னு காட்டுது.
சரி, நாலாவது.
நாலாவது ஓய்வு நாள், ரெஸ்ட். 7 நாட்கள் கொண்ட ஒரு சுழற்சியை அறிமுகப்படுத்தி நேரத்துக்கே ஒரு ஒழுங்கை கொடுத்தார்.
ஒரு தாழகதி மாதிரி.
ஆமா, வேலை செய்யறதுக்கு ஒரு நேரம், ஓய்வெடுக்கிறதுக்கு ஒரு நேரம்னு ஒரு தாழகதியே, ஒரு ரிதம உருவாக்கினார். இந்த 4 படிகளையும் சேர்த்து பார்த்தா பிரபஞ்சத்தோட அடிப்படை வடிவமைப்பே ஒழுங்குதான்.
பிரபஞ்சமே ஒரு தெய்வீக ஒழுங்குல இயங்குது, பாவம் அந்த ஒழுங்க குலைக்குதுன்னு சொல்றது ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து.
ஆமா. அப்போ உங்க குறிப்புகள்ல ஏசாயா 5:20 சொல்ற மாதிரி தீமைய நன்மைனும் நன்மைய தீமைனும் சொல்றது இந்த அடிப்படை ஒழுங்கையே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி தான்.
ஆமா, இது ஒரு தார்மீக தவறு மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தோட இசைக்கு எதிராக ஒரு அபஸ்வரத்தை பாடுற மாதிரி.
அருமையா சொன்னீங்க. அந்த அபஸ்வரம் தான் குழப்பத்தை மறுபடியும் உள்ள கொண்டு வரது. அதுதான் பாவத்தோட விளைவு.
சரி, இப்போ பிரச்சனை நல்லா புரிஞ்சிடுச்சு. குழப்பத்தை உண்டாக்குற பாவம் ஒரு பக்கம், இலட்சியமா இருக்கிற தெய்வீக ஒழுங்கு இன்னொரு பக்கம்.
இப்போ ஒரு பெரிய கேள்வி வருது.
என்ன கேள்வி?
குழஞ்ச போன இந்த ஒழுங்கை எப்படி சரி செய்யறது? நாம மறுபடியும் அந்த இசைக்கு இசைவா எப்படி மாறுறது? உங்க குறிப்புகள்ல இதுக்கான மையப்புள்ளியா இயேசு கிறிஸ்துவ வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, அவருதான் இந்த சிக்கலான பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வா முன்வைக்கப்படுறார். இது ஏதோ ஒரு தற்காலிக தீர்வு இல்ல.
முழுமையான தீர்வா?
ஆமா, உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இது பல கட்டங்களை கொண்ட ஒரு முழுமையான தீர்வு. இயேசு பாவத்தோட தண்டனையை ஏத்துக்கிட்டார், பாவத்தோட சக்தியை உடைச்சார், தீமையோட அதிபதியை தோற்கடிச்சார், இறுதியில பாவத்தோட இருப்பையே இந்த உலகத்திலிருந்து முற்றிலுமா அகற்றுவார்னு ஒரு முழுமையான சித்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த தீர்வு தனிப்பட்ட முறையிலிருந்து தான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன். சங்கீதம் 32ஐயும் 1 யோவான் 1.9ஐயும் உங்க குறிப்புகள் சுட்டி காட்டுது.
ஆமா.
பாவத்தை அறிக்கை செய்யறதும் மன்னிப்பு பெறதும் முதப்படி, அப்படிதானே?
அதுதான் முதப்படி. மாற்றம் உள்ளிருந்து தான் தொடங்கணும். சங்கீதம் 32ல தாவீது ரொம்ப உருக்கமா சொல்றார், நான் என் பாவத்தை மறைத்த போது என் எலும்புகள் உலர்ந்து போயின அப்படின்னு.
ஆமா.
ஆனா எப்போ அதை ஒப்புக்கொண்டாரோ அப்ப மன்னிப்பின் ஆசீர்வாதத்தை பெற்றதா சொல்றார். இதுதான் தனிப்பட்ட மீட்புக்கான திறவுகோல்.
இந்த தனிப்பட்ட மீட்பு அடுத்த கட்டத்துக்கு நகருது. அது ஒரு ஊழிய பணிக்கு வழிவகுக்குதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. யோவான் 20ல சீடர்களுக்கு மன்னிக்கிற அதிகாரம் கொடுக்கப்பட்டதா சொல்றீங்க. ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனோட பாவத்தை எப்படி மன்னிக்க முடியும்? அது கடவுளோட வேலை இல்லையா? அந்த அதிகாரம்னா என்னன்னு உங்க குறிப்புகள் விளக்குதா?
நல்ல கேள்வி. இது நேரடியா பாவத்தை ரத்து செய்யற அதிகாரம் இல்ல.
ஓ.
மாறாக கடவுள் கொடுக்கிற மன்னிப்பை அறிவிக்கிற அந்த மன்னிப்பின் நிபந்தனைகளை சொல்ற அதிகாரமா பார்க்கப்படுது. அதாவது அவங்க மன்னிப்பின் தூதுவர்களா மாறுறாங்க.
ஓகே, இப்போ புரியுது.
அவங்க பெற்ற மன்னிப்பை மத்தவங்களுக்கும் கொண்டு போற கருவியா இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய பொறுப்பு. இதோட சேர்ந்து சங்கீதம் 23:5ல வர ஒரு வரியையும் உங்க குறிப்புகள் இணைக்குது.
என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர்.
ஆமா.
ஆமா, அந்த வரியோட விளக்கம் ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அது வெறுமனே எதிரி முன்னாடி சாப்பிடுறது இல்ல.
நிச்சயமா இல்ல. எதிரிகளோட அச்சுறுத்தல் மத்தியில பயந்து வாழாம கடவுளோட பாதுகாப்புலையும் சமாதானத்திலையும் வெற்றியோடையும் வாழ்றத அது குறிக்குது. சுத்தி குழப்பமும் எதிர்ப்பும் இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ள கடவுளோட ஒழுங்கும் சமாதானமும் ஆட்சி செய்யுதுங்கிறதோட அடையாளம் அது.
அப்போ இயேசு பிரச்சனையை சரி செய்யறதோட மட்டும் இல்லாம ஒரு புதிய ஒழுங்கான வாழ்க்கை முறையும் அறிமுகப்படுத்துறார்.
ஆமா.
இதுக்கு சிறந்த உதாரணமா உங்க குறிப்புகள் மலைப்பிரசங்கத்தை சொல்லுது.
ஆமாம், இங்கதான் உங்க குறிப்புகள்ல ஒரு மிக முக்கியமான ஒழுங்குமுறை விளக்கப்படுது.
அது என்ன?
இயேசு செயலுக்கு முன்னாடி அடையாளத்துக்கு, ஐடென்டிட்டிக்கு முன்னுரிமை கொடுக்கிறார். இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஐடென்டிட்டிக்கு முன்னுரிமையா?
ஆமா. மலைப்பிரசங்கத்துல வர்ற பாக்கியங்களை பாருங்க. ராஜ்யத்தின் மக்கள் என்ன செய்யணும்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க யாரா இருக்காங்கன்னு வரையறுக்கிறார்.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்னு அவங்களோட குணாதிசயத்தை, அடையாளத்தை முதல்ல சொல்றார்.
இது ஒரு புரட்சிகரமான யோசனை. ஏன்னா வழக்கமா நாம பார்க்கிற சுய முன்னேற்ற புத்தகங்கள்ல இருந்து மதம் வரைக்கும் நீ இதை செய், அப்ப நீ நல்லவனா மாறுவன்னு தான் சொல்லுது.
சரிலாம்.
ஆனா இங்க நீங்க சொல்றது தலைகீழ். நீங்க யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அந்த அடையாளத்திலிருந்து உங்க செயல்கள் தானா வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா.
இது வெறும் பழக்கங்களை மாத்துறது இல்ல, ஒருத்தரோட ஆதாரத்தையே மாத்துறது.
மிகச் சரியா பிடிச்சிங்க. நடத்தைக்கு முன்னாடி குணம் வருது. அந்த பாக்கியங்களுக்குள்ளேயே ஒரு உள்ளார்ந்த வளர்ச்சி பாதை இருக்கு. அது ஒரு தற்செயலான பட்டியல் இல்ல.
ஒரு ப்ரொக்ரஷன் மாதிரி.
ஆமா. முதல்ல நமக்கு கடவுள் தேவைங்கிறத உணர்றது, அதாவது ஆவியில் எளிமை. அப்புறம் நம்ம தவறுகளுக்காக வருந்துறது, துயரப்படுதல். அதுக்கப்புறம் கடவுளுக்கு நம்மை கட்டுப்படுத்தி ஒப்பு கொடுக்கறது, சாந்த குணம். இப்படி படிப்படியா நீதியின் மேல பசித்தாகம் கொள்றது வரைக்கும் அது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ஆன்மீக பயணமா இருக்கு.
இந்த அடையாளம் ஒருத்தருக்குள்ள உருவானதுக்கு அப்புறம் அது வெளி உலகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. உங்க குறிப்புகள் இதை நேரடியா உப்பு மற்றும் ஒளிங்கிற உருவகங்களோட இணைக்குது.
ஆமா. இப்போ எல்லாத்தையும் இணைச்சு பாருங்க. படைப்பின் தொடக்கத்துல கடவுள் என்ன செஞ்சாரோ அதையே ஒரு சிறிய அளவுல அவரோட சீடர்கள் செய்ய அழைக்கப்படுறாங்க.
எப்படி?
கடவுள் பிரபஞ்ச குழப்பத்திலிருந்து ஒழுங்க கொண்டு வந்தார். இப்போ பாவத்தால கொழுக்கமடைஞ்ச இந்த உலகத்துல சீடர்கள் உப்பாகவும் ஒளியாகவும் இருந்து தார்மீக மற்றும் ஆன்மீக ஒழுங்கை நிலைநாட்டணும்.
உப்பா இருக்கிறது, ஒளியா இருக்கிறதுனா நடைமுறையில என்ன அர்த்தம்?
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி உப்பு கெட்டு போகாம பாதுகாக்கும்.
சரி.
அதுபோல சீடர்கள் இந்த சமூகத்தோட தார்மீக சிதைவை தடுக்கிற சக்தியா இருக்கணும். இது ஏதோ பெரிய மேடையில நின்னு பிரசங்கம் பண்றதில்ல, ரொம்ப சிம்பிளான விஷயங்கள்ல இருக்கு.
உதாரணமா?
ஒரு அலுவலகத்துல எல்லோரும் ஒருத்தரை பத்தி புரணி பேசும்போது நாம மட்டும் அமைதியா இருக்கிறது உப்பா இருக்கிறதோட ஒரு பகுதி.
ஒளி.
ஒளி இருட்ட வெளிச்சமாக்கும். அதுபோல அவங்க உண்மையையும் நன்மையையும் தங்களோட வாழ்க்கையால வெளிப்படுத்தணும். இருட்டான ஒரு சூழல்ல உண்மையை பேசுறது ஒளியா இருக்கிறது. குழப்பமான உலகத்துல கடவுளோட ஒழுங்கோட முகவர்களா இருக்கிறது தான் அவங்களுக்கான அழைப்பு.
இந்த முழு விவாதத்தையும் தொகுத்து பார்த்தா பாவங்கிறது பரலோகத்துக்கு எதிரான ஒரு குற்றங்கிற ஆழமான கருத்தோட ஆரம்பிச்சு நாம இந்த உலகத்துல தெய்வீக ஒழுங்கோட முகவர்களா இருக்கணுங்கிற ஒரு பெரிய அழைப்புல வந்து நிக்கிறோம்.
ஆமா.
இது ஒரு பயணம் மாதிரி தெரியுது. முதல்ல தனிப்பட்ட முறையில பாவத்தை அறிக்கை செஞ்சு மன்னிப்பு பெறுறோம். அப்புறம் அந்த மன்னிப்பை மத்தவங்களுக்கு கொண்டு போற உலகத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துற சக்தியா மாறுறோம்.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி மன்னிக்கப்பட்ட மக்கள் மன்னிப்பவர்களா மாறுகிறார்கள்.
அருமையா தொகுத்தீங்க. இது நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டு செல்லுது. உங்க குறிப்புகள் ஒரு முக்கியமான மாதிரியை முன்வைக்குது.
ஒருவருடைய உள் குணங்கள்ல ஏற்படுற மாற்றம்தான் அவரை வெளி உலகத்துல ஏற்படுத்துற தாக்கத்துக்கு அவசியமான முன்னிபந்தனையா இருக்கு.
சரி.
அதாவது நாம யாரா இருக்கோங்கிறது தான் நாம உலகத்தை எப்படி பாவிக்கிறோங்கிறத தீர்மானிக்குது.
ஆமா.
ஒழுங்கு உள்ளிருந்து தான் தொடங்கணும்னா உங்க அக வாழ்க்கையில இருக்கிற எந்த ஒரு குழப்பமான பகுதியை ஒழுங்குபடுத்துறது உங்க புற உலகத்துல மிகப்பெரிய நேர்மறையான மாற்றத்தை உருவாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?